ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை january பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படும் அப்படின்னு சொன்னாலும், இந்த ஐம்பது வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக இந்த நான்கு விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து மிக மிக ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் பார்க்கும் பொழுது அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத நிலை உருவாகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் மற்றொரு புறம் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த விஷயத்திலையுமே கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையுமே கொஞ்சம் உஷாராக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி மாணவர்கள் தங்களுடைய கல்வியில பார்த்தீங்க அப்படின்னா தேர்ச்சி பெறுவது சற்று கடினமாகவும் இருக்கலாம். அதனால மாணவர்கள் கடின உழைப்பை நீங்க தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. இந்த நான்கு விஷயங்களும் உங்களுக்கு பல விதத்துல வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள்ல கூடுமான வரைக்கும் நீங்க அதீத எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க, ஒரு முறைக்கு ஆயிரம் முறை சிந்தித்து செயல்படுங்க. இல்லை பெரியவர்களுடைய ஆலோசனைகளை மேற்கொண்டு முக்கிய முடிவுகளை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாக பெறுவீங்க. உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும் அப்படின்னாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படதாங்க செய்யும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இருந்தாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிச்சிடுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் எதுலேயுமே வெற்றி ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் இந்த காலகட்டத்தில் பணிந்தும் செல்வாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உண்டாக பெறலாம். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். அதே மாதிரி சிற்சில சங்கடங்களும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. அதே சமயம் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாக பெறலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாகவே இருங்க. முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் காலகட்டம் இது. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரித்தும் காணப்படலாம். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்களும் உருவாகலாம். தொழில் வியாபாரத்துல பற்று வரவுல சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவுல கடன் தர வேண்டாங்க. பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கப்பெறலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்கள்ல அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. முன்னேற்றத்திற்கு தடை எதுவுமே இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும். அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வகையில பெருமைகள் சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். ஆனா சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கூடுமான வரைக்கும் உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க. தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாகவே இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரலாம். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்துல அனைவரையும் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி தர வகையில இருக்க பாருங்க. இருப்பினும் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் மெத்தனமாகத்தாங்க இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறது ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது அவசியம். யாரை பற்றியாவது நீங்கள் புறம் பேசினால் அவர்கள் மூலமாகவும் அவமானத்தை சந்திக்கவும் நேரிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டியது அவசியம். யார்கிட்டேயும் பேசும்போதும் சரி, மற்றவர்களிடத்துல மற்றவரை பற்றி புறம் பேசும்போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சில வந்து பொருட்கள் களவு போக வந்து வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் சில நேரங்களில் போகத்தான் செய்யும். அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாம ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்வுகள் நட நடைபெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கு பிறகுதான் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளால் நன்மை பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. அதே மாதிரி மனதில் அமைதியும் குறையலாம். எல்லா விதத்திலையுமே பரபரப்பு தொற்றிக்கொள்ளுங்க. பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு.